உன் அப்பன் சிவன் சொல்கிறேன் கே. பிள்ளையே, முதலில் உனக்குள் இருக்கும் இந்த சிவனை தேடு. அதன்பின் உலகப் பொருட்களை தேடி செல்லலாம். எல்லா மனிதர்களிடத்திலும் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுளிடத்தில் எல்லா மனிதர்களும் இருப்பதில்லை என்பதை புரிந்துகொள். மனித பிறவி கிடைப்பதற்கு அரிதானது. இதை பயன்படுத்தி உனக்குள் இருக்கும் சக்தியை அறிய முயற்சி செய். எனக்கு எந்த சக்தியும் இல்லை என்று நினைக்கிறாயா? அப்பா, சொல்கிறேன் கேள். உனக்கு இருக்கும் சக்தியை உணர சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை மனதில் நினைத்து கொண்டு இரு. உன் சக்தியை நான் உனக்கு உணர வைப்பேன். பொறுமை மனிதர்கள் அனைவருக்கும் அவசியமானது. பொறுமை உள்ளவனுக்கு என்றுமே அழிவு உண்டாகாது. அக்கறை உள்ளவனுக்கு அனைத்தும் எளிதாக கிடைக்கும். நம்பிக்கை ஆழமானால் கடலையும் தாண்டலாம். கண்களே உள்ளத்தின் வாசல். அதன் மூலம் உள்ளத்தில் இருப்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அவித்த நெல் முளைப்பதில்லை. பக்குவம் பெற்றவனுக்கு மறுபிறவி உண்டாவதில்லை. விதியை வெல்லவும் அதன் பிடியிலிருந்து விலகி நிற்கவும் இரு வழிகளே உண்டு. ஆன்மா விதியால் கட்டுப்படுவதில்லை என அறிதல் ஒரு வழி. இறைவனிடம் முழுமையாகச் சரணாகதி அடைந்து நிற்பது மற்றொரு வழி. கல்லை கட்டிக்கொண்டு கடலுக்குள் மூழ்கி முத்தை எடுத்து மகிழ்வதைப் போல வைராக்கியத்தைக் கொண்டு இதயக்கடலுள் மூழ்கி ஆத்மா என்னும் முத்தை அடைதல் வேண்டும். விதி என்பதென்ன? இறைவனை சரணடையுங்கள், எல்லாம் நல்லபடி நடக்கும். எனவே எல்லா பொறுப்புகளையும் என்னிடமே விட்டுவிடு. பின்னர் விதி உன்னை என்ன செய்யும்? நீ உன்னை அறிந்து கொள். உலகவினை தன்னாலே நடைபெறும். நடத்துபவன் நடத்துகிறேன், நீ சாட்சியாக இரு. நான் என்று கூறிக்கொண்டு எதிலும் முன் நிற்காதே. மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேயே இருப்பதுதானேயன்றி வெளியே உள்ள வேறு எந்த காரணங்களாலும் வருவது இல்லை. பிறருக்கு நன்மை செய்வதில் ஒருவர் ஈடுபட்டாலே போதும், அவர்களின் இதயத்தில் நன்மை வளரும். நன்மை, அன்பு, கடவுள் ஆகிய எல்லாம் ஒன்றே. கடல் பொங்கினால் அற்ப ஜந்து தலையெடுக்க முடியாது. அதுபோல் ஞான வெள்ளம் பொங்கினால் அற்பமான அகந்தை தோன்றாது. நிராசையே ஞானம். நிராசை வேறு, ஞானம் வேறு இல்லை. ஞானி உலகத்தைக் காண்கிறான், அஞ்ஞானிதான் உலகத்தை வெறுக்கிறான். மரணத்திற்கு பிறகு என்ன என்பதற்கு விடை தேட வேண்டாம். பிள்ளையே, பிரச்சினைகளைட்டு பயந்து பின் வாங்காதே. காற்றை எதிர்த்தே பட்டங்கள் மேலே செல்கின்றன. அதுபோல் தோல்விகளால் அடிபட்டால் உடனே எழுந்துவிடு. இல்லையென்றால் இந்த உலகம் உன்னை புதைத்துவிடும். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாகவே இரு. தடைகள் பல வரலாம், தட்டிப்பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. உன் சிவன் இருக்கிறேன் உனக்கு பக்கபலமாக.
துணிந்து நில். முன்வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகள்தான். வெற்றி என்பது உன்னை உலகிற்கு அறிமுகம் செய்வது. தோல்வி என்பது உன்னை உனக்கே அறிமுகம் செய்வது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. பிள்ளையே, தைரியம் பயத்தை விட ஒருபடி மேலே உள்ளது என்பதை புரிந்துகொள். தோல்வியிடம் வழிகேட்டுதான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய எண்ணங்களும் செயல்களும்தான். சவால்கள் இல்லை என்றால் வாழ்க்கையில் நீ முன்னேறவில்லை என்றுதான் அர்த்தம். ஆகையால் உன் சவால்கள் மூலம் நீ முன்னேற்றம் அடைகிறாய் என்பதை உணர்ந்து செயல்படு. எதுவாக இருந்தாலும் சரி, மூழ்கிவிடாதே, மிதக்க கற்றுக்கொள். ஆரம்பம் எப்போதும் கடினமானது, விட்டுவிடாதே. கூராக தீட்டப்படாத ஆயுதமும் அறிவும் எதையும் வெட்டப்போவதில்லை. நீ இப்போது கூராக தீட்டப்பட்டுள்ளாய். எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். விழுந்து விடுவேன் என்ற பயத்துடன் ஓடாமல், விழுந்தாலும் எழுந்து ஓடுவேன் என்ற நம்பிக்கையில் ஓடு. வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது. ஓடும்போது பின்னே பார்க்காதே. பார்த்தால் பின்னே இருப்பவன் முன்னே இருப்பான். வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறப்பு. உன்னால் நேற்றை சரி செய்ய முடியாது, ஆனால் நாளையை உருவாக்க முடியும். ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய். வேதனைகளும் வெற்றிகளாக மாறும். நீ நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். ஒரு நல்ல செய்திக்காக காத்திருந்தாய். உன் மனம் மகிழும்படியான நன்மை ஒன்று நடக்கப் போகிறது. அப்போது நீ நிச்சயம் மகிழ்வாய். எனக்கு நன்றி சொல்வாய். மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். கொஞ்சம் நிம்மதியாக உணர்வாய். வேலையில் சிறிய ஓய்வு கிடைக்கும். என் ஆலயத்திற்கு தூரத்திலிருந்து நீ வருவதாக ஒரு கனவு வந்திருக்கும். அந்தக் கனவு நனவாகும். குழந்தைகள் கொஞ்சம் கவலையான மனநிலையில் இருந்திருப்பார்கள். இப்போது அவர்கள் மனநிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த சிவன் அருளால் உன் கர்ம வினைகள் குறைந்துள்ளன. பெரிய அளவில் நன்மைகள் நடக்க இருக்கின்றன என்பதை புரிந்து கொள். வினை நீங்கி நன்மை நடக்கும்.